மறக்காமல் KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை எங்களிடம் தெரிவிங்க. திருமந்திரத்தின் ஐம்பத்தேழாவது பாடல் கீழே வழங்கப்படுகிறது. அஞ்சன மேனி அறிவை ஓர் பாகத்தன் அஞ்சொடு இருபத்து மூன்றுள ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்தறுவரும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. பாடல் விளக்கம். இந்த பாடலில் சிவபெருமான் தனது நான்கு முகங்கள், இடப்பாகத்தில் உமா தேவியை வைத்துக் கொண்டு ஐந்தாவது ஈசான முகத்தில் இருபத்தி எட்டு ஆகமம் சிவயோகிகளுக்கு அருளியதை பேசுகிறது. அறுபத்து ஆறு யோக புருஷர்கள் அஞ்சலி கூப்பி அவனிடமிருந்து இந்த அரிய ஆகமங்களை கேட்டுக் கொண்டனர் என்பதாகும். ஒன்று காமிக ஆகமம், இரண்டு யோகவ ஆகமம், மூன்று சிந்தாமணியாகம், நான்கு கரணமாகமம், ஐந்து அஜித ஆகமம், ஆறு தீக்ஷாக ஆகமம், ஏழு சுகுமாரியாகம், எட்டு சுகோத்தராகமம், ஒன்பது வீரவாகமம், பத்து சிவதர்மோத்தராகம், பதினொன்று உத்தரகாமிக ஆகமம், பன்னிரண்டு விஞ்ஞானமாகமம், பதிமூன்று பரமேஸ்வர ஆகமம், பதினான்கு பரமேஸ்வரோதியாகம், பதினைந்து பரமேஸ்வர சிந்தாமணியாகமம், பதினாறு வாத்துல ஆகமம், பதினேழு சார்க்கராகமம், பதினெட்டு கீரணியாகமம், பத்தொன்பது மகிரணியாகமம், இருபது சூரையராகமம், இருபத்தொன்று அம்சுமதாகமம், இருபத்திரண்டு சுபகரமாகமம், இருபத்தி மூன்று கிருதியாகமம், இருபத்தி நான்கு கமிகோதியாகம், இருபத்தைந்து சுபாலாகமம், இருபத்தாறு விரோசனியாகம், இருபத்தேழு மிருகேந்திராகம், இருபத்தெட்டு பௌத்வமாகமம். இருபத்தெட்டு ஆகமங்களின் கருத்து. சைவ ஆகமங்கள் சிவபெருமானின் சதாசிவ அம்சத்திலிருந்து வெளிப்பட்ட மறைநூல்கள் ஆகும். இவை கோவில் கட்டமைப்பு, வழிபாட்டுக் கட்டளைகள், பூஜை சடங்குகள், யோகம் மற்றும் ஞானம் போன்ற விடயங்களை விரிவாக விவரிக்கின்றன. ஆகமங்கள் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் முறைகளை கூறி ஆன்மீக வளர்ச்சி மற்றும் ஆன்மாத்மா அறிக்கையை அடைவதற்கான வழிகளை விளக்குகின்றன. இவை சிவசித்தாந்தத்தின் அடிப்படை நூல்களாகவும் வகிக்கப்படுகின்றன. இந்த இருபத்தெட்டு ஆகமங்களுக்குள் பல உப ஆகமங்களும் உள்ளன. மேலும் அவை கோவில் சேவைகள், சிவபூஜைகள் மற்றும் சமய மரபுகளை பராமரிப்பதற்கான வழிகாட்டுதல்களை தருகின்றன. அவை சைவ சமயத்தின் தெய்வ அறிஞரான திருமூலர் போன்ற குலசேகரர்களால் பரம்பரை போல் பரிசீலிக்கப்பட்டு வந்தவை.